பாருங்கள், பூரி என்ன அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ரொம்ப நல்லா புசு புசுன்னு சூப்பராக இருக்குங்க பாருங்கள். இது மல் மல்டி மில்லட் கோதுமை மாவில் செஞ்சிங்கன்னா யாருமே நம்ப மாட்டாங்க, அந்த அளவுக்கு நல்லா இருக்கு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டிஃபன் வெரைட்டிஸ் தான் பார்க்க போகிறோம். அதாவது என்ன அப்படின்னா, இன்றைக்கி மல்டி மில்லட் கோதுமை மாவு வச்சுட்டு ஒரு அருமையான சாஃப்டான, ரொம்ப நேரம் ஆனாலும் வதக்கு வதக்குன்னு போகாத ஒரு அருமையான பூரி தான் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு ஜம்முன்னு ஒரு வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்து ஒரு குருமா ஒன்று வைக்க போகிறோம். இது ரெண்டுமே வந்து ரொம்ப நல்லா அட்டகாசமாக இருக்கும். இந்த குருமா பார்த்திங்கன்னா நல்லா சப்பாத்திக்கு, புலாவுக்கு, அதுக்கப்புறம் பூரிக்கு, தோசைக்கு எல்லாமே வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க நம்ம இன்றைக்கி போய் வீடியோவில் நல்ல ஒரு அருமையான பூரியும் ஒரு அருமையான ஒரு குருமாவும் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம். பாருங்க, நம்மக்கிட்ட வந்து ரெடிமேட் சிறுதானிய இடியாப்பம் மாவு இருக்குது. இதில் இடியாப்பம், கொழுக்கட்டை, புட்டு எல்லாமே செய்யலாம். நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். ரெடிமேட் சிறுதானிய தோசை மாவில் நல்லா தோசையும் ஊற்றலாம், ஊத்தாப்பமும் செய்யலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாமே உடனே கரைச்சி நம்ம தோசை ஊற்றலாம், நல்ல முருகலாக இருக்கும். இது பலதானிய கோதுமை மாவில் சப்பாத்தி, பூரி ரெண்டுமே செய்யலாம். இதில் நல்ல எல்லா தானியங்களும் போட்டிருக்கிறதுனால ரொம்ப ஹெல்த்தி. நல்லா ரெண்டு விரல்லே பிச்சு சூப்பராக செஞ்சிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இப்போ இந்த பலதானிய கோதுமை மாவை வச்சுட்டு பூரி எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். நான் இதில் கால் பேக்கெட் அளவுக்கு தான் மாவு சேர்த்துருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துடலாம். பாருங்கள், இப்போ வந்து என்ன பண்ணலாம், வெது வெதுன்னு இருக்க தண்ணியை ஊற்றிக்கலாம்.
எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் இருக்கும், பல தானியங்களை போட்டு நம்ம சப்பாத்தி மாவு செய்கிறோமே, சப்பாத்தி பூரி சாஃப்டாக இருக்குமா அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கும். அதுக்காகவே நான் இன்றைக்கி வந்து உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். அவ்வளவும் நமக்கு வந்து ஹெல்த்தியாக இருக்கும். இது சாப்பிடும் போதே பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா வாசனையாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதாவது பூரி சப்பாத்திக்கு மாவு பிணையிறது ரெண்டு வகையாக பிணையணும். அதாவது பூரிக்கு செய்யும் போது நம்ம கொஞ்சம் இந்த மாதிரி சா ரொம்ப வந்து தளர்த்தியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் இந்த மாதிரி இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி தான் பிணையணும். ரொம்ப அடிச்செல்லாம் மாவு பிணையணும்னு அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு பிணைஞ்சிங்கனாலே போதும். பாருங்க, நல்லா சாஃப்டாக இருக்குது இப்போயே. பாருங்க, சப்பாத்திக்கும் பூரிக்கும் மாவு பிணைஞ்ச உடனே நம்ம வந்து ஓப்பனாக வைக்கக்கூடாது. நல்லா ஒரு தட்டை வச்சு மூடி வச்சிடணும். இந்த தட்டை வச்சு மூடி வைக்கும் போது கேப்லாம் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா கப்புன்னு மூடி வச்சிட்டோம் அப்படின்னா மாவு வந்து மேலெல்லாம் காஞ்சி போகாமல் நல்லா சாஃப்டாக இருக்கும். அதே ஓப்பனாக கொஞ்சம்லாம் இருந்தது, காற்று போகிற மாதிரி இருந்ததுன்னா அது வந்து என்னாகும், நல்லா ஒரு மாதிரி மாவு காஞ்சி உங்களுக்கு வந்து சப்பாத்தி ஹார்டாயிரும். அதே மாதிரி பூரியும் தேய்க்கும் போது விண்டு விண்டு வந்துடும். அதாவது ஒரு மாதிரி வீரல் வீரலாக வரும் இல்லையா, அந்த மாதிரி வந்துடும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் இருக்கணும்னா நல்லா கப்புன்னு மூடி வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ குருமா செஞ்சிடலாம். பாருங்க, இது வந்து சோயா இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம், நல்லா சுடுதண்ணியில் உப்பு கொஞ்சம் போட்டு கொஞ்சம் நேரம் வச்சுட்டோம். வச்சதுக்கப்புறம் நல்லா புசு புசுன்னு வந்துருச்சு பாருங்க. இதை நல்லா புழிஞ்சி எடுத்து வச்சுக்கணும். நல்லா புழிஞ்சி எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இதில் குருமா செய்யும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் ஒரு பெரிய உருளைக்கிழங்கு எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கேரட்டு, பீன்ஸு வேணும்னா காலிஃப்ளவரும் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் காலிஃப்ளவர் சேர்க்கலை, இது மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த குருமாவுக்கு தேங்காய் எண்ணெயில் செஞ்சாலும் நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா கடலை எண்ணெய், நம்ம வீட்டில் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ யூஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கலாம். கல்பாசி ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு போட்டுக்குவோம். இதுலேயே ஒரே ஒரு ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன், அதுவும் போட்டுக்கலாம். ரெண்டு கிராம்பு போட்டுக்கலாம். பாருங்க, பிரியாணி இலை ரெண்டு வச்சுருக்கேன். ஒரே ஒரு அன்னாச்சி மொக்கும் எடுத்து வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு பாருங்க, ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். பாருங்க, வெங்காயம் இப்போ வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே இதுக்கு ஒரு மசாலா அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணிடலாம். பாருங்க, இதில் ஒன்பது முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இதுலேயே நல்ல ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கசகசா இதையும் சேர்த்துக்குவோம். நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்துக்கலாம். பட்டை ஒரு பீஸ் அளவுக்கு எடுத்துக்குவோம். கிராம்பு ரெண்டு எடுத்துக்கலாம். இதுலேயும் ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்குவோம். பாருங்க, இப்போ இது எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், பல்ஸில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம்.
பாருங்க, வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், எடுத்து வச்சுருக்க காய்கறிகளையும் இந்த மாதிரி சோயா எல்லாத்தையுமே இதிலே புழிஞ்சு இதிலே சேர்த்துடலாம். நல்லா புழிஞ்சிட்டு சேர்த்துக்குங்க. அப்படி சேர்க்கும் போது என்ன ஆகும், இந்த சோயா பிடிக்காது அப்படின்றவங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா இதோட ஸ்மெல் ஒரு சிலருக்கு பிடிக்காது. அதனால் இதை நல்லா புழிஞ்சிட்டு போட்டுக்குங்க. பாருங்க, இதுலேயே நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு பத்து பீன்ஸு கட் பண்ணியிருக்கேன். இதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருசு பெருசாகவே நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு சின்னதாக வேணும்னாலும் நீங்கள் சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இதில் ரெண்டு கேரட், இதில் ஒரு உருளைக்கிழங்கு நல்லா தோலெல்லாம் சீவிட்டு நீள வாக்கில் கட் பண்ணியிருக்கோம். இதையும் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கை மட்டும் நீங்கள் தண்ணியிலேயே போட்டு வச்சுக்கோங்க, இல்லைன்னா கருப்பாக போயிடும். பாருங்க, இந்த குருமாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் இந்த ஸ்டேஜ்லேயே சேர்த்துடலாம். பாருங்க, இதில் வந்து ஒரு கால் சட்டிக்கு அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு இப்போ வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், கொஞ்சம் நல்லா புளிக்காத தயிராக ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஒரு இருபத்தஞ்சி எம்எல் அளவுக்கு தயிர், இதையும் ஊற்றிக்கலாம். காரத்துக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட் சில்லி பவுடர் இந்த குட்டி ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குவோம். இந்த இது இருக்குல்லையா, இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். மல்லி மல்லித்தூள் வந்து நம்மள்கிட்ட கிடைக்கிறது வந்து ரொம்ப நல்ல வாசனையாக சூப்பராக இருக்கும். நல்லா இதை ஓப்பன் பண்ண உடனே ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்குள்ளே இந்த மசாலாவை அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இப்போ இதுலேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். பாருங்கள், எல்லாமே நல்லா அந்த மாதிரி வதக்கியாச்சு. இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசம், அதுக்கப்புறம் ரெட் சில்லி பவுடர், இந்த தயிர் எல்லாம் சேர்த்துருந்தோம் இல்லையா, இதோட பச்சை வாசம் எல்லாமே சே போயிருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், அரைச்சி வச்சுருக்க இந்த விழுது இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. இதையும் இதில் சேர்த்துக்கலாம்.
பாருங்க, எல்லாமே நல்லா வதக்கியாச்சு. இப்போ என்ன பண்ணுவோம், இந்த மசாலாலாம் ஊற்றிருக்கு இல்லையா, தேவையான அளவுக்கு தண்ணியும் அதில் ஊற்றிடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு கெட்டியாக இருந்தால் போதும். இதை முந்திரி பருப்பு எல்லாமே சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நான் ஒரு தக்காளியை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை ஃபைனலாக இப்போ இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு ரெண்டு பச்சை மிளகா, கீரை வேண்டாம், அப்படியே சேர்த்துக்கலாம். மல்லி இலையும் நம்ம லேசாக பிச்சுட்டு போட்டுக்கலாம். குக்கர் மூடியை மூடி வச்சிடலாம். நீங்கள் உப்பு காரம் இந்த ஸ்டேஜில் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு போட்டுக்கோங்க. இந்த குருமாவை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விசில் மட்டும் வைங்க. ஏன்னா காய் எல்லாமே நல்லா சீக்கிரமாக வெந்துடும். ரெண்டு விசில் வச்சுட்டு ரெண்டு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். வாங்க, இப்போ அதுக்குள்ளே பூரிக்கு எண்ணெயை காய வச்சுட்டு நம்ம வந்து குருமா ரெடி ஆகிறதுக்குள்ளே பூரியும் சுட்டு எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ மாவு வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, சும்மா ஒரு வாட்டி இப்படி தேய்ச்சிக்கலாம். ஒரு வாட்டி எந்த அளவுக்கு நமக்கு பூரி வேணுமோ அந்த அளவுக்கு மாவு வந்து ரெடி பண்ணிக்கலாம். பாருங்க, இது ரொம்ப நேரம்லாம் நம்ம வந்து பிணைஞ்சு மாவு வைக்கவே இல்லை. குருமா செய்கிற நேரம் வரைக்கும் தான் நம்ம வந்து மாவு பிணைஞ்சு வச்சுருக்கோம். இப்போ ஒவ்வொன்றா தேய்க்கும் போதும் நம்ம வந்து மூடி வச்சுக்கோங்க. மூடி வச்சுட்டு பாருங்கள், எண்ணெயெல்லாம் காஞ்சிருச்சு. பாருங்கள், இப்போ குருமாவும் ரெடி ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இப்போ மல்லி இலையை நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்க மல்லி இலையை போட்டுடலாம். போட்டுட்டு பூரிக்கு அருமையான ஒரு குருமா வந்து ரெடி ஆயிடுச்சு. எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். பாருங்கள், பூரி என்ன அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ரொம்ப நல்லா புசு புசுன்னு சூப்பராக இருக்குங்க பாருங்கள். இது மல் மல்டி மில்லட் கோதுமை மாவில் செஞ்சிங்கன்னா யாருமே நம்ப மாட்டாங்க, அந்த அளவுக்கு நல்லாயிருக்கு பாருங்கள்.
இந்த குருமா நான் சொன்ன மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக அட்டகாசமாக இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு இதே மாதிரி மல்டி மில்லட் கோதுமை மாவு வச்சுட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த மாவு எப்படி அரைக்கலாம் அப்படிங்கிறதையும் நான் வந்து ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன். வேணுன்றவங்க நீங்கள் அதை அந்த மெத்தடில் அரைச்சி பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்கும். அப்படி இல்லை அம்மா நீங்களே எனக்கு அரைச்சி கொடுங்க அப்படின்னா நம்மளுடைய வெப்சைட் வாட்ஸ்அப்பில் இந்த மல்டி மில்லட் கோதுமை மாவு, மல்டி மில்லட்டு இடியாப்பம் புட்டு மாவு, மல்டி மில்லட் தோசை மாவு எல்லாமே நம்மகிட்ட கிடைக்கிது. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த குருமாவும் இந்த மல்டி மில்லட்டு பூரியும் நீங்கள் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.